ரெண்டு பால் 14 ரன்னு. அச்சச்சோ! பேக் லைட் ஆஃப் பண்ணு. ஏங்க பின்னாடி எங்கெங்க லைட் எரியுது? 1 மணிக்கு தூங்குவேன். இல்லைன்னா 2 மணிக்கு தூங்குவேன். ஆனால் காலையில் 4, 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன். அச்சச்சோ! அது எப்படி சாத்தியமா? கரு கருன்னு கண்ணெல்லாம் காலையில் எந்திரிக்க முடியல எங்களுக்கெல்லாம். நீங்கள் எப்படி டெய்லியும் 1 மணிக்கு தூங்கி, 2 மணிக்கு தூங்கி, 4:30க்கு 5 மணிக்கு எந்திரிப்பீங்களா? ஐயோ சாமி, சத்தியமாக முடியல போங்க. அதுதான் பார்த்தேன். நேத்து நீங்க மெசேஜ் பண்ணியிருந்தீங்களா? அப்பதான் நினைச்சேன், என்ன இன்னும் தூங்கல போலயே அப்படின்ட்டு. நீங்க இருக்கிற வர நானும் இருக்கேன். ஓகேவா மலர் அப்படிங்கிறாங்க. நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க, பேட் கமெண்ட் போடாதீங்க. ஈரோட்டக்கா லைவ்ல நான் இவ்வளோ நேரம் ஏற்கனவே அவங்களே நம்ப மாட்டாங்க. தெரியும் தெரியும். நான் நம்பவே மாட்டேன். எனக்கு என்னமோ இது சரின்னு படல ராஜ்மோகன் அப்படிங்கிறாங்க. தமிழ் பாரதி ப்ரோ வாங்க வாங்க வணக்கம். பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தமிழ் பாரதி ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம். இரவு வணக்கம். மலர் சிஸ்டர் என்னன்னு சொல்றது பாருங்க. லக்னோவின் ஓகே ஓகே, மேட்ச் பார்த்துட்டு இருக்கீங்களோ? சூப்பர் சரவணன் ப்ரோ. அப்பா இனிய இரவு வணக்கத்தை தூத்துக்குடியிலிருந்து அஜய், நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அஜய் ப்ரோ. மலர் உங்களுக்கு சரியான்னு சொல்றேன். ஓகே நான் போயிடுறேன் மலர். அஜய் ப்ரோ வணக்கம். நாம உழைச்சாதாங்க நமக்கு சோறு. அதனால காலையில இல்லனே சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். அதுக்காண்டி அப்ப சீக்கிரம் தூங்கலாம்ல சந்தனகுமார் ப்ரோ. வீட்டுக்கு கிளம்பிட்டேன் sis. Okay bro, okay okay. ஈரோட்டக்கா bye, good night. உங்கள் மனைவி பார்த்தா என்ன ஆகும் ராஜ்மோகன் ப்ரோ? குடும்பத்துக்கு குழப்பம் வந்துடும் ராஜ்மோகன் அப்படிங்கிறாங்க. என்னது இது இப்படி இல்லாம நடக்குது ராஜ்மோகன் ப்ரோ? என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? போயிட்டு வாங்க. பாய் ராஜ்மோகன் அப்படிங்கிறாங்க.
Don't feel Rajmohan அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, அப்போனா நானும் லைவை கட் பண்ணவா? யாரையும் காணும். கண்ணெல்லாம் அறுக்குது. ஃபீல் தான் போன்னு சொல்லிட்டு என்ன don't feel தான் மலர் அப்படிங்கிறாங்க. ராஜா ப்ரோ ஹாய் வணக்கம். நியூ.